வணக்கம் எல்லோருக்கும். இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறது டின் ஃபிஷ்ஷில் எப்படி சம்பல் செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, தக்காளி பழம், வெங்காயம், தேசிக்காய், பச்சை மிளகாய், உப்பு, டின் ஃபிஷ், எண்ணெய், கடுகு, சீரகத்தூள், கட்டத்தூள், மிளகுத்தூள். முதல்ல நாங்கள் இதோட துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். துப்புரவு செய்தெடுத்த வெங்காயம், தக்காளி பழம் எல்லாத்தையும் 2-3 தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ கழுவி எடுத்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை நாங்கள் நல்லா சின்னனா அரிஞ்செடுக்கணும். சம்பல் தானே, ஆனபடியாக சம்பலுக்கு நாங்கள் எப்பவும் சின்னனா அரிஞ்சா எங்களுக்கு சம்பல் வந்து நல்லா சுவையாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் பாருங்க, நான் எப்படி சின்னனா அரிஞ்செடுக்கிறேன்னு. இப்போ நாங்கள் எல்லாம் வெட்டி எடுத்துட்டேன். இனி நாங்கள் வந்து டின் ஃபிஷ்ஷை உடைச்சு அதில் இருக்கிற தண்ணி எங்களுக்கு தேவையில்லை. ஆனபடியாக தண்ணியை அமர்த்தி தனியே மீன் துண்டுகளாக எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வெட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து நாங்கள் கலந்து கொள்ள போகிறோம். முதலாவது இந்த டின் ஃபிஷ்ஷை நாங்கள் இந்த பாத்திரத்துக்கு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை தூளாக உடைச்சு கொள்ளுவோம். நான் இப்படி இந்த முள்ளுக்கரண்டியால் எடுத்தோம்னா எங்களுக்கு நல்ல தூளா ஆக்குறதுக்கு இலகுவா இருக்கும். ஆனபடியாக நாங்கள் இதாலேயே குத்தி தனித்தனியாக எடுத்துக்கொள்ளலாம், தூளா எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வீடியோல பார்க்கவே தெரியும் பாருங்க.
தூளா எல்லாம் கலந்துட்டோம் இந்த மீனை. இனி வந்து நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் கலந்து கொள்ளுவோம். கருவேப்பிலை, தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம். நான் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்தேன். நான் வெங்காயம் கணக்கு சேர்த்தோம்னா எங்களுக்கு நல்ல சுவையா இருக்கும் இந்த சாம்பார். அதோட தேசி புளி, நான் தேசி புளி வந்து பாதி தான் விட்டுக்கொள்ள போறேன். இந்த தக்காளி பழமும் புளி என்னபடியா பாதி புளி காணும். போட்டு நல்லா கலந்து விட்டுக் கொள்ளுவோம். இந்த கரண்டியால நல்லா மசிச்சு விடணும். இந்த வெங்காயம், தக்காளி பழத்தின் சாரெல்லாம் இறங்கி இந்த சின்மீனோட கலப்படும். அப்போ எங்களுக்கு சம்பல் வந்து சுவையா இருக்கும். தக்காளி பழம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்மீன் எல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டேன். இனி நாங்கள் இதுக்குள்ள வந்து உப்பு போட்டுக்கொள்வோம். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் உப்பை போட்டுக்கொள்ளுவோம். மிளகுத்தூள், நான் வந்து மிளகுத்தூள் அரை தேக்கரண்டி எடுத்திருக்கிறேன். சீரகத்தூள் கால் தேக்கரண்டி. இதையும் நல்லா மசிச்சு கலந்து கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா நாங்கள் மசிச்சு கலந்துட்டோம். இனி வந்து நாங்கள் இதை சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு உப்பு காணுமா, புளி எல்லாம் அளவா இருக்கான்னு பார்த்துட்டு, எல்லாம் அளவா இருந்தா நாங்கள் ஒன்றும் கலக்க தேவையில்லை. இனி இதுக்கு மேல தாளிச்சு விட்டு கொள்ள போறோம். இப்ப எப்படி தாளிச்சு விட போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். அடுப்புல சட்டியை ஹீட் பண்ண வச்சு கொள்ளுவோம். எங்களுக்கு சட்டி வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இப்ப பாருங்க, எங்களுக்கு சட்டி ஹீட் ஆகிட்டு நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். நான் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கிறேன். நான் ஒரு கொஞ்சமா தான் எண்ணெய் விட்டுக்கணும். ஒரு 3 மேசக்கரண்டி எப்படி எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் சூடாகட்டும். எங்களுக்கு எண்ணெய் சூடாகிட்டு நான் கடுகு போட்டுக்கொள்ள போறேன். பாருங்க, கடுகு ஒரு தேக்கரண்டி போடுறேன். கடுகு வந்து எங்களுக்கு நல்லா பொரிஞ்சு கொண்டு வருது. இப்படி பொரிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் கட்டாத்தூள் போட்டுக்கொள்ளுவோம். நான் கட்டாத்தூள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேக்கரண்டி போட்டுக்கொள்றேன். போட்டு நாங்கள் அடுப்பை ஓ பண்ணி விடுவோம். அது இந்த ஹீட்டிலேயே பொரிஞ்சு கொள்ளும். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் நல்லா பொரிஞ்சு கொள்றது. இப்படி பொரிஞ்சு வரையக்குள்ள நாங்கள் எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த இதுலயே நல்லா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிட்டது. இனி நாங்கள் இதை அடுப்பு ஓ பண்ணிட்டு இருந்தானே ஏற்கனவே. இப்ப இதை கொண்டு நாங்கள் செய்த சம்பலுக்கு மேல ஊற்றி கொள்ளுவோம். இதுக்கு மேல நாங்கள் இப்ப இதை ஊற்றி கொள்ளுவோம். உங்களுக்கு இந்த கட்டத்தூள் கடுகு எல்லாம் பொரிஞ்சு நாங்கள் இந்த எண்ணெயோட நல்லெண்ணெயோட சேர்க்கைக்க நல்ல சுவையா இருக்கும். இப்ப வந்து எங்களுக்கு இந்த சம்பல் வந்து ரெடியாகி வந்துட்டது.
நாங்கள் செய்தெடுத்த சம்பலை பானோட சாப்பிட்டு கொள்ள போறோம். இந்த சம்பலை வந்து நாங்கள் மிகவும் இலகுவா செய்து கொள்ளலாம். இந்த சம்பல் வந்து ஒரு ஆரோக்கியமான சாப்பாடு என்று சொல்லிக் கொள்ளலாம். ஏன்னா டின் ஃபிஷ், தக்காளி பழம், வெங்காயம், கருவேப்பிலை, தேசி புளி எல்லாம் விட்டு தான் நாங்கள் செய்கிறபடியா எங்களுக்கு வந்து இது ஒரு ஆரோக்கியமா இருக்கும். இதை வந்து நாங்கள் பானோட இப்படி நடுவில் வச்சு நாங்கள் ஒரு எங்கேயும் போகிற நேரம் நாங்கள் ஈஸியாக சாப்பாடை எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரியும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.